டிஸ்டாக் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாணவரணி சார்பில் கீழடி எங்கள் தாய்மடி அப்படிங்கிற பேரில் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதே போல் சென்னையில் திராவிடர் கழகம் மற்றும் பல்வேறு அமைப்புகள் சார்பில் ஒன்றிய பாசிச பாஜக அரசுக்கு எதிராக தங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டங்களை நிகழ்த்தினார்கள். எதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், அதை பற்றி தான் இந்த காணொலி முழுக்க நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை டிஸ்டாக் சேனலுக்கு தாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவிலேயே பழமையான நாகரிகம் எங்களுடைய வேத நாகரிகம் தான், அதாவது எங்களுடைய ஆரிய நாகரிகம் தான். இந்தியாவிலேயே பழமையான மொழி எங்களுடைய சமஸ்கிருத மொழி தான் அப்படிங்கிறத ஒன்றிய அரசு, குறிப்பாக ஆரிய பார்ப்பனர்கள் ஒருபோதும் விட்டு கொடுக்க தயங்குறதே கிடையாது. அவங்களுடைய நாகரிகம் தான் பழமையானது, அவர்களுடைய மொழி தான் பழமையானது. மற்ற மொழி எல்லாமே நீசபாசை, மற்ற நாகரிகங்கள் எல்லாமே அவர்களுக்கு பிந்தையது. அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதை கேட்டு நடந்தது. அப்படி தான் அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்போ சமீபமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் அதையே தொடர்பு படுத்தி பார்க்குற மாதிரி நம்மளை வந்து தூண்டிக்கிட்டே இருக்குது. அது என்ன அப்படின்னா, கீழடி அகழ்வாய்வு நடைபெற்று அதனுடைய ஆய்வறிக்கைகளை அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள் சப்மிட் பண்ணுறார். எங்கே? ஒன்றிய அரசில். ஆனால் ஒன்றிய அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுடைய ஆய்வறிக்கையில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிலீஸும் பண்ணலை. இதில் நிறைய கரெக்ஷன்ஸ் இருக்குது, இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் போய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக நம்மை கோபப்படுத்துகிற விஷயமாக நடைபெறுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இல்லாத ஒரு விஷயத்த சரஸ்வதின்னு ஒரு நதி புராணத்தில் இருந்ததாகவும் ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் கருதுகிற ஒரு நதியை தேடுவதற்காக பல்லாயிரம் கோடி செலவு செய்து இல்லாத ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி துவாரகைன்னு ஒரு நகரம் புராணத்தில் குறிப்பிட்டிருப்பதற்காக கடலுக்கடியிலெல்லாம் பூந்து அகழ்வாராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கண்ணு முன்னாடி இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அகழ்வாய்வு முடிவுகளை அவர்கள் ஒருபோதும் பொருட்படுத்துறதே கிடையாது. இன்னைக்கு கீழடியில் கிடைக்கக்கூடிய ஆய்வறிக்கைகள் எல்லாமே நம்மை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள்ல தள்ளி இருக்கு. என்ன அப்படின்னா, தமிழர்களுடைய நாகரிகம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூணாயிரம் வருஷத்திற்கு முற்பட்டதாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் உலகிலேயே துருக்கியர்கள் தான் இரும்பை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கண்டறியறதுல திறன் வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபட்டு இருந்தது. ஆனால் அது எல்லாமே தமிழ்நாட்டில் சமீபத்தில் கிடைத்த ஒரு ஆய்வறிக்கையின்படி இந்தியாவில் கிட்டத்தட்ட குறிப்பாக தமிழ்நாட்டில் ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை எப்படி உருக்கணும், அதை எப்படி ஒரு பொருளாக மாற்றணும், ஆயுதமாக மாற்றணும் அப்படிங்கிற வித்தையை தமிழர்கள் கண்டறிந்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற சான்று நமக்கு கிடைச்சிருக்கு. இது எல்லாமே ஒன்றிய அரசுக்கும் குறிப்பாக ஆரிய பார்ப்பனர்களுக்கும் அடிவயிற்றில் பீதியை கலப்புது. ஏன் அப்படின்னா அவர்கள் பிழைக்கு வந்த நாடோடி கூட்டம் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் ஒரு முறை இது பறைசாற்றுகிற மாதிரியே இருக்குது. இது எல்லாம் தான் அவர்களுக்கு மிகப்பெரிய வயிற்றெரிச்சல். இப்போ எல்லா இடத்துலையும் அவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, நீ ஆய்வறிக்கையை கொண்டு வந்துக்க, ஆனால் அப்ரூவல் நான் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்ரூவ் பண்ணாமல் அதை வெளியிடாமல் அதை நிராகரிக்கிறாங்க. தொடர்ச்சியான இதே போல செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சில வருடங்களுக்கு முன்பு, இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் ஒரு விஷயத்தை வெளியிட்டார். என்ன அப்படின்னா, இனி இந்தியாவினுடைய வரலாறு அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலிருந்து தான் எழுதப்படும், தெற்கிலிருந்து தான் எழுதப்படும் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தனமாக ஒரு விஷயத்த சொன்னார். அதை உறுதிப்படுத்துகிற மாதிரியான பல தரவுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இதை எதையுமே ஒன்றிய பாசிச பாஜக அரசு ஒற்றுக்க மாட்டேங்குது. நம் என்னமோ நம்மளுடைய வரலாறை நம்மளே எழுதிக்கிட்ட மாதிரியும் இவங்க சொல்றதான் உண்மைன்னு இவர்கள் நம்பிக்கொண்டே இருக்கிறார்கள். நம்ம ஒன்றும் வேணும்லாம் சொல்லலைங்க. கீழடியில் கிடைக்கிற பல்வேறு தொல்பொருள்களை உலகெங்கும் இருக்கிற பல்வேறு லெபார்டரிஸ்க்கு அனுப்பி அங்கே இருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் இந்த பொருள் இத்தனாயிரம் வருஷத்திற்கு முன்னாடி பயன்படுத்தப்பட்டது, இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் எல்லாமே பேசப்படுகிறது. ஆனால் இதை ஒருபோதும் ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அதற்காகத்தான் இன்றைக்கு நாம் ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தி இருக்கிறோம். இது ஒவ்வொரு தமிழனும் இந்த ஆரிய கூட்டத்திற்கு எதிராக நிகழ்த்தப்பட வேண்டிய ஒரு போராட்டம். நம்முடைய வரலாறை திட்டமிட்டே இவனுக்கு இருட்டடிப்பு செய்யணுங்கிற நோக்கத்தோட பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காங்க. அப்போ அதுக்கு அகெயின்ஸ்டா நம்மளும் நம்முடைய போராட்டத்தை கண்டினியூவாக நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். அதைத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், பல்வேறு நம்முடைய கூட்டணி அமைப்புகளும் இதை செய்து கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக இதற்கு அனைவரும் உங்களுடைய ஆதரவுகளை நீங்கள் தர வேண்டும். நம்முடைய வரலாறை நாம் மீட்டெடுப்பது என்பது மிக முக்கியமானது. நம்முடைய வரலாறு உலகத்தில் மிக தொன்மையான வரலாறு அப்படிங்கிறத இன்னைக்கு உலக நாடுகளே உணர்ந்திருக்கிற வகையில இவர்கள் ஏதோ ஒரு வகையில் நம்மை நிராகரிக்கிற வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ அனைவரும் இதற்கு எதிராக உங்களுடைய குரலை தர வேண்டும் அப்படிங்கிறத இந்த இடத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.